Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, புதியதோர் ஆரம்பம். ஒரு அப்பாவுக்கும் மகனுக்குமான கான்வர்சேஷன் தான் இந்த கதை. கேட்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கால குழந்தைங்களோட மனநிலையை ரொம்ப அழகாக சொல்கிறாரு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பயன்படும். கேட்போமா? புதியதோர் ஆரம்பம். மொபைல் ஃபோன் கதறியது. ஓடி வந்து எடுத்தாள் தாமரை. ஹலோ தாமரை, வீட்டில் தானே இருக்க? ஆமாண்ணே, சொல்லுங்க. ஒன்றுமில்ல, பசங்க ஸ்கூல்ல இருந்து என்னவோ பிரச்சனையாம், ஃபோன் வந்தது. நான் குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்துடுறேன், வீட்டிலையே இருமா. என்னண்ணா பிரச்சனை? வந்து சொல்கிறேன். ஃபோன் கனெக்டாகி விட்டது. என்ன பிரச்சனையா இருக்கும்? கும்பகோணம் தீ விபத்து மாதிரி. ஐயோ, அடிவயிற்றில் அமிலம் சுரந்தது. மீண்டும் ஃபோன். கணவரின் நம்பர் ஒளிர்ந்தது. ஹலோ, என்னங்க? தாமரை, நான் ஸ்கூலுக்கு போய் குழந்தைகளை அழைச்சிட்டு வரேன். ஸ்கூல்ல டீச்சரை அவங்க கிளாஸ் பையன் ஒருத்தன் கொலை செய்துட்டானாம். ஒரே கலேபரமா இருக்காம். ஃபோன் வந்தது என்றான் கணவன். புதியதோர் ஆரம்பம். என்னது, கொலையா? உடம்பு ஆடியது. ஆமாம், சரி, போயிட்டு வந்து பேசுறேன். வேணாங்க, கதிரண்ணன் போயிட்டார், இப்பதான் ஃபோன் பண்ணினார், அவரே அழைச்சிட்டு வந்துடுறேன்னுட்டார் என்றாள் அவசரமாய். ஓ, கதிர் போயிட்டாரா? Thank God. நான் பாதி மீட்டிங்ல இருந்து நான் கிளம்பினேன். நன்றி சொன்னேன்னு சொல்லு. சரி, அப்புறம் பேசுறேன். உடம்பு வியர்த்தது. டீச்சரை ஸ்கூல் பையன் கொலை செய்யறதாவது? அடிவயிறு குழைந்தது. அது மிகவும் பாரம்பரியமான ஸ்கூல். நூறாண்டிற்கும் மேலாக கல்வி சேவை செய்து வருவது. ஒழுக்கத்திற்கும் உயர்தர கல்விக்கும் பேர் பெற்றது. அண்ணனுடைய இரண்டு பிள்ளைகளும் அங்கேதான் படிக்கின்றனர். அதனால் தாமரையின் பையனுக்கும் பெண்ணுக்கும் இடம் கிடைத்தது. அண்ணனும் அண்ணியும் வேலைக்கு போகின்றனர். அடுத்த தெருவில்தான் வீடு. தாமரை வேலைக்கு போகவில்லை. நால்வருமே வேற வேற வகுப்பு. யாருடைய வகுப்பில் நடந்திருக்கும்? ஒரு குழந்தை கொலை செய்யும் அளவுக்கா போகும்? எவ்வளோ பெரிய ஸ்கூல் அது. கார் ஹார்ன் சப்தம் கேட்டது. ஓடி போய் கேட்டை திறந்தாள். எப்போதும் சந்தோஷ கூச்சலுடன் நுழையும் குழந்தைகள் மௌனத்தையே ஏதோ பெரிய சுமையாக சுமப்பவர்கள் போல சுரத்தே இல்லாமல் உள்ளே நுழைந்தனர். பெரிய அதிர்ச்சி தாக்கினார் போல மூன்று பேரும் வர புஜ்ஜிமா மட்டும் ஓடி வந்து அவள் காலை கட்டி கொண்டாள். அம்மா, லீவு விட்டாச்சு, ரொம்ப நாளுக்கு லீவு என்றாள். என்னாச்சுன்னா? அப்புறம் சொல்றேன்மா, குழந்தைங்க முதல்ல ரிலாக்ஸ் ஆகட்டும் என்ற கதிரவன் சோஃபாவில் அமர்ந்து இரு விரல்களையும் நெற்றி பொட்டை அழுத்தி விட்டு கொண்டான். மூடிய கண்களுக்குள் அந்த ஆசிரியையின் பயமும் அதிர்ச்சியும் நிறைந்த முகமே அலைந்தது. ஒரே கூச்சல் கும்மாளம். சற்றே தொலைவில் தண்ணீர் பம்ப்செட்டில் வேகமாய் விழ குழந்தைகள் குதித்து கொண்டிருந்தனர். தாமரையும் கதிரவனும் அப்பாவின் இரு பக்கங்களிலும் உட்கார்ந்திருந்தனர். அம்மா சின்ன சின்ன வாழை இலை துண்டுங்களில் கரண்டியால் சித்திரானங்களை அள்ளி வைத்து கொண்டிருந்தாள். தாமரை, இவங்க இப்படி என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை என்றான் கதிரவன் சந்தோஷமாய். ஆமாண்ணா, இந்த ட்ரிப்பை ரொம்பவே ரசிக்கிறாங்கண்ணா. ஆமாம், சம்மர் லீவ்ல கூட கோச்சிங் கிளாஸ்ன்னு பிள்ளைகளை அனுப்புறீங்க. ஊருக்கு நாங்கள் வந்தாலும் எங்கே பேச முடியுது, பார்க்க முடியுது என்றாள் அம்மா. ஆமாம்மா, இவ்வளோ பெரிய மாற்றம் கிடைக்கும்னு நினைக்கவே இல்லைம்மா. ரொம்பவும் கிரிட்டிக்கலாக இருந்தது.
மனசு கஷ்டத்தோடு தான் வந்தோமா என்றான் கதிரவன் உணர்வு செறிந்த குரலில். அப்பா ஏதும் பேசாமல் குழந்தைகளின் மேலேயே கண்களை பதித்திருந்தார். சில கணங்கள் குழந்தைகளின் கூச்சல் தவிர சப்தமே இல்லாமல் கழிந்தது. பிறகு கதிரவன் தான் பேசினான். ஏன்பா மனசு தாங்கலப்பா, கொலைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். சின்ன பையன்தான்ப்பா, ஏன் இப்படி நடந்தது? நம்ம குழந்தைங்க ஏங்கி போயிடக்கூடாதுன்னு தானே பார்த்து பார்த்து பெஸ்ட்டாக கொடுக்குறோம். Best school, best dress, best food எல்லாமே பெஸ்ட்டாக தானே தேர்ந்தெடுத்து தரோம். அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் நடக்கணும்? குரல் கம்மியது. ஆமாம்ப்பா, சின்ன வயசுல உன் கையை பிடிச்சுக்கிட்டு ஊஞ்சலாடிக்கிட்டும் கடை வீதியையும் கோவிலையும் சுத்தி வருவோமே, அந்த நிம்மதி சந்தோஷம் இப்ப கிடைக்கலையேப்பா. என்னதான் நான் பணத்தை கொட்டி எதை வாங்கி தந்தாலும் ஏதோ ஒரு விரிசல், ஒரு பள்ளம் இருக்கிற மாதிரியே தோணுது என்று தொடர்ந்தாள் தாமரை. உண்மைதான்ப்பா தாமரை சொல்றது. நீங்க வாங்கி தந்த பஞ்சு மிட்டாயிலும் நடுராத்திரியில் மணி அடிச்சு வட்ட வட்டமா வெட்டி இலையில் வச்சு தந்த குல்ஃபி ஐஸிலும் கிடைச்ச திருப்தி இப்போ கேட்பரிஸிலும் கேர்னட்டோவிலும் கிடைக்கல. ஏதோ ஒன்று மிஸ்ஸிங், ஆனா அது என்னன்னு தான் தெரியல. வாழ்க்கை தரம் இப்போ ஏகப்பட்ட டெக்னாலஜியோட பின்னி பிணைஞ்சு உயர்ந்து கிடக்கு. ஆனா கூடவே மனசளவுல பெரிய பள்ளம் இருக்கு, அது நிரம்பவே மாட்டேங்கிறது. புரியலப்பா. கதிரவன் இரு கைகளையும் பின்னால் லேசாய் நீட்டி உடலை தளர்த்தி கொண்டான். கண்கள் எதனாலோ மூடிக்கொண்டன. தாமரையும் முழங்கால்களை கைகளால் கட்டிக்கொண்டு முகம் சாய்ந்திருந்தாள். குழந்தைகளுக்கு துண்டு கொடுத்து துடைக்கச் சொல்லி புஜிமாவுக்கு ட்ரெஸ் மாற்றி கொண்டிருந்தாள் அம்மா. ஏதோ உற்சாகமாய் பாட்டியுடன் பேசிக் கொண்டிருந்தனர். அம்மாவும் பதிலுக்கு ஏதோ சொல்வது தெளிவில்லாமல் கேட்டது. அந்த நிகழ்ச்சிக்கு பின் இரண்டு வாரம் விடுமுறை என்று பள்ளி நிர்வாகம் அறிவித்து விட்டது. தாமரை தான் ஊருக்கு போய் வரலாம் என்று ஐடியா தந்தவள் ஊருக்கு போய் வந்தால் தாத்தா பாட்டியின் அண்மையில் மனதளவில் குழந்தைகளுக்கு புத்துணர்வு கிடைக்கும் என்று தாமரையின் கணவனும் வற்புறுத்தினான். அவனுக்கு வேலை சுமை அதிகம் என்பதால் வரவில்லை. கதிரின் மனைவிக்கு டில்லியில் செமினார் இருக்கவே தாமரையும் கதிரவனும் குழந்தைகளுடன் போய் வரலாம் என்று முடிவு செய்தனர். கம்ப்யூட்டரும் கிரிக்கெட்டும் மட்டுமே தெரிந்த குழந்தைகள் ஊரில் எப்படி ஒன்றுவார்களோ என்ற கவலைக்கு மாறாய் தாத்தா பாட்டியிடம் பச்சக்கென்று ஒட்டி கொண்டு இயற்கையோடு இயைந்து தம்மை மறந்து குதூகலம் கொண்டாடினர். செருமிக் கொண்டார் அப்பா. கதிரவனின் தோளை வாத்சல்யமாய் தட்டி கொடுத்தார். கதிர், ஏண்டா இப்படி கஷ்டப்படுற? என்ன பண்றது, நடக்கக்கூடாதுதான் நடந்துடுச்சு. இதுக்கு நாம எல்லோரும் தான் காரணம்டா. நம்முடைய வளர்ப்பு முறையும் வாழ்க்கை முறையும் தான் இதுக்கு காரணம். யோசிச்சு பாரு, பெரியவங்க துணை இல்லாத குடும்பம், இரண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தம், தனியே குழந்தைகள் வளர வேண்டிய சூழல். அதுங்க என்ன செய்யும்? நல்லது கெட்டது புரியாத வயசுல தனியே இருக்கிற குழந்தை டிவி கம்ப்யூட்டர்னு மீடியா பக்கம் போறப்போ அதன் மனசுல குழப்பம், வியப்பு, அதிர்ச்சின்னு ஏற்படுறா போல நிகழ்ச்சிகள் எல்லாமே பிஞ்சு மனசுல நஞ்சை தானே விதைக்குது. நல்லா கவனி. ஒன்று வேணும்னு ஆசைப்பட்டு காத்திருந்து அதுக்கப்புறமா அது கிடைச்சா அது மேலே அக்கறை வரும், மரியாதை வரும், பத்திரப்படுத்திக்கணுங்கிற எண்ணம் வரும். அதை அடையும் வரை அதை அடையணுங்கிற எண்ணம் லட்சியமாக நிற்கும். நீங்கள் தான் நினச்சி முடியறதுக்குள்ள வாங்கி வந்து கொட்டிடுறீங்களே, அப்போ அந்த குழந்தைக்கு என்ன தோணும்? தான் ஏதோ பெரிய பணக்கார வீட்டு குழந்தைன்னு தானே தோணும். நீங்கள் கடன் பட்டாலும் பரவாயில்லை, நாம் சின்ன வயசுல அனுபவிக்க முடியாமல் போனது எல்லாம் குழந்தைகளை அனுபவிக்கணும்னு துடிக்கிறீங்க. அவங்க கிட்ட உங்க கஷ்டத்தை காட்டிக்கிடுறது இல்லை, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியறதும் இல்லை. பணம் சம்பாதிக்க அப்பா படுற கஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரிய வேணாம்னு மூடி மறைக்கிறீங்க. பிள்ளைகள் வெறுமனே ஒரு லட்சியமும் இல்லாமலே வாழ்க்கையை எதிர்கொள்றாங்க. நீ சொன்ன மாதிரி பெஸ்ட் பெஸ்டா எல்லாத்தையும் கொட்டி லட்சிய கனவை ஊதி அணைச்சிட்டா அதுங்களுக்கு குறிக்கோள்னா என்னன்னு தெரியுமா? பண்பாடும் ஒழுக்கமும் எங்கிருந்து வரும்? வெறுமனே சம்பாதிச்சா போதாது, பெற்ற குழந்தைங்க மேல் கண்காணிப்பும் இருக்கணும். அவங்களின் ஒவ்வொரு அசைவும் தகப்பனுக்கு தெரியணும். அது தவறினா அவன் கடமை தவறிய தகப்பன்தான். இந்த கல்வி முறையும் அறிவை வளர்க்கறதுக்கு பதிலாக பணத்தை பிரதானமாக்கி படிப்பை சொல்லித்தருது. நீதி போதனை வகுப்போ, கதை சொல்கிற வகுப்போ, கை வேலை, தோட்ட வேலை இப்படி எதுவுமே இல்லாத சாரமே இல்லாத படிப்பாக இருக்கு. இயற்கையோடு இயைந்த எந்த அம்சமுமே இல்லாத பாடத்திட்டமாக இருக்கு. நிறைய படிக்கிறேன்னு படிப்பே சுமையாகி மனசும் உடம்பும் காஞ்சு போய் கிடக்கு. எப்படி அதில் இரக்கம், அன்பு, பண்புங்கிற குணங்கள் சுரக்கும்? டீச்சர்களுக்கும் ஏகப்பட்ட வேலை, மன இறுக்கம், தட்டி கேட்டு தண்டனை கொடுத்தா பிரச்சனை வருது. இப்படி குழந்தைய சுற்றி எல்லாமே தப்பு தப்பாக நடக்கிறப்போ இதுக்கு நடுவில் உழல்ற குழந்தை என்ன செய்யும்? அதுவும் டிப்ரெஷனுக்கு ஆளாகுது. ஈன்று புறந்தறுத்தல் தாயின் கடமை, சான்றோனாக்குதல் தந்தையின் கடமை, நல்ல மனிதனாக மாற்றுவது சமூகத்தின் கடமை. இதை எப்போதோ புறநானூறு சொல்லியிருக்கு, படிச்சிருப்பீங்களே என்றார். விரும்பத்தகாத மௌனம் கவிழ்ந்தது அங்கே. காற்று கூட கவனமாய் நின்று சுழன்றது. அம்மாவை சுற்றி குழந்தைகள் உட்கார்ந்திருக்க அம்மா சாதத்தை உருட்டி உருட்டி கையில் போட அங்கே ஒரு சந்தோஷமான அரட்டை கச்சேரி களை கட்டி கொண்டிருப்பது இங்கிருந்தே தெரிகிறது. கொஞ்சம் கழித்து அப்பாவே கேட்டார், ஏன் கதிர், உன் குழந்தையோ தாமரையின் பையனோ சாயந்தரத்துல வெளியே விளையாடுறாங்களா? அவன் எப்படிப்பா தனியே விளையாட முடியும்? அவன் வயசு பசங்க கம்ப்யூட்டர் டியூஷன்னு பிஸியா இல்ல இருப்பாங்க என்றான் கதிரவன். இவனுங்களை தான் கிரிக்கெட் கோச்சிங்கில் சேர்த்திருக்கோமாப்பா. சனி ஞாயிறு அங்கேயே சரியா இருக்குமே. மாசத்துல இரண்டு நாள் நீச்சல் கிளாஸ் வேற, புஜ்ஜிக்கு டான்ஸ் கிளாஸ், விளையாட நேரம் ஏது என்றாள் தாமரை. ஆக பிள்ளைகளை டைம் டேபிள் போட்டு படிக்க வைக்கிறீங்க.
இயல்பா மலர வேண்டிய பூவை ஒவ்வொரு இதழா இந்த டைம்ல நீ விரியணும்னு பலவந்தமா பிரிச்சு பூக்க வைக்கிறீங்க. அப்பா விரக்தியாக சிரித்தார். உங்களோட சின்ன வயசு இன்னமும் உங்க மனசுல உயிர்ப்பா இருக்கு. நாளைக்கு உங்க பிள்ளைகள் எதை நினைச்சு பார்ப்பாங்க? தாமரையும் கதிரவனும் பேசாமல் இருந்தனர். ஆமா, நீ ஏன் உன் பையனை சாயந்தரமாய் விளையாட வைக்க கூடாது? ஷட்டில் காக்கோ ஃபுட்பாலோ ஏதோ ஒன்று. உனக்கும் அவர்களுக்கும் நெருக்கம் ஏற்படும்ல. கூடவே தாமரையோட பையன், ஏன் தாமரையும் கூட சேரலாம். நீங்க நாலு பேர் ஆட ஆரம்பிச்சா எதிர் ஃப்ளாட் கீழ் ஃப்ளாட் பசங்க வரமாட்டாங்களா என்ன? குழந்தைகள் என்னைக்கும் விளையாட்டை நேசிக்கிற குழந்தைகள் தான். அவர்களுக்குள்ள நட்பு, விட்டுத்தரும் மனப்பான்மை, வெற்றி தோல்வியை சமமா எடுத்துக்கிற பக்குவம் எல்லாமும் கூடவே வருமே என்றார் அப்பா. எனக்கும் இது தோணவில்லையே என்று முகம் மலர்ந்தான் கதிரவன். இது சாத்தியமாப்பா என்றாள் தாமரை. எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி தான் ஆரம்பம். நீங்க ரெண்டு பேரும் உங்க பிள்ளைகளோடு ஆரம்பிச்சு வைங்க, அது அப்படியே பெருகும். காசு கட்டி கோச்சிங் போற விளையாட்டை விட சாயங்கால நேர விளையாட்டு உங்களை சந்தோஷப்படுத்தும், அமைதி தரும், நிம்மதி கொடுக்கும், எல்லோத்துக்கும் மேல நெருக்கத்தை கொண்டு வரும் என்றார். முகம் பளிச்சிட அப்பாவின் தோளில் சாய்ந்தாள் தாமரை. அம்மா மெல்லிய குரலில் பாட குழந்தைகள் உரக்க கோரசாய் மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா என்று குரல் எழுப்பினார். கீழ்வானில் சின்னதாய் மின்னல் ஒன்று வெளிச்ச கிளைகளை கோடுகளாய் பரப்பி மின்னி மறைந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்பா இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட நிலைமை எப்படி இருக்குது, அவங்க படிப்பு எப்படி இருக்குன்னு புட்டு புட்டு வச்சுட்டாரு. உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? இப்போல்லாம் குழந்தைங்க எங்கே விளையாடுறாங்க, அவங்களுக்கு என்ன விளையாட்டு தெரியும்? கிராமத்து பக்கம் போனால் இன்னுமே அவுட்டோர் கேம்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு பேட்டு பாலு மட்டும்தான். இப்போ இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது போல். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.